ஓசூரை உலுக்கிய இரட்டை கொலை சம்பவத்தில் மேலும் பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கின் அப்டேட் என்ன என்பதை காணலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள பார்வதி நகரில் கடந்த 19ஆம் தேதி 15 பேர் கொண்ட கும்பல் இருவரை வெட்டி சாய்த்தது. இது தொடர்பாக நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து இதுவரை 11 பேரை கைது செய்துள்ளனர். 4 பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். ஓசூர் பார்வதி நகரைச் சேர்ந்த பக்கா பிரகாஷ் என்பவர் கடந்த 19ஆம் தேதி சேலம் மத்திய சிறைச்சாலையில் இருந்து ஜாமீனில் வெளியே வந்தார். அவரை அவரது கூட்டாளிகளான பொன்வண்ணன் என்கிற சிவா, பர்கத் ஆகிய இருவரும் வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அப்போது திடீரென 15க்கும் மேற்பட்ட மர்ம கும்பல் சிவா, பர்கத் ஆகிய இருவரையும் பயங்கர ஆயுதங்களால் வெட்டி சாய்த்தது. இதில் இருவரும் இரத்த வெள்ளத்தில் சரிந்து உயிரிழந்தனர். இதில் அந்த மர்ம கும்பல் பொன்வண்ணனின் தலையை வெட்டி தெருவில் வீசினர். இந்த ஸ்கெட்சிலிருந்து எப்படியோ தப்பித்த பக்கா பிரகாஷ் போலீஸ் நிலையம் சென்று தஞ்சமடைந்தார். இந்த கொலை வழக்கு தொடர்பாக நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் தலைமையில் 5 தனிப்படைகளை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த 20ஆம் தேதி முனிராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அத்திப்பள்ளியைச் சேர்ந்த சசிகுமார், பெரியார் நகரைச் சேர்ந்த உமேஷ் என்கிற முபாரக், சானசந்திரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆரிஃப், சீதாராம் நகரைச் சேர்ந்த நிஜாம், காலேகுண்டா பகுதியைச் சேர்ந்த திப்பு சுல்தான், பேரிகை பகுதியைச் சேர்ந்த முகமது இப்ராஹிம் என 7 பேரும் இந்த வழக்கில் நேற்று வரை கைது செய்யப்பட்டனர். தொடர் விசாரணையில் காரப்பள்ளி பகுதியைச் சேர்ந்த தேடப்படும் குற்றவாளியான நாகா என்கிற நாகராஜின் மனைவி கௌசல்யாவை இன்று போலீசார் கைது செய்தனர். மேலும் பார்வதி நகரைச் சேர்ந்த முகமது இப்ராஹிம், முகமது உசேன் மற்றும் சேலத்தைச் சேர்ந்த லாரி டிரைவர் பாலசுப்ரமணி ஆகிய 3 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை பெண் உட்பட 11 பேரை போலீசார் கைது செய்து இரட்டை கொலை சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பாலக்கோடு நீதிமன்றத்தில் ராம்நகரைச் சேர்ந்த நவாஸ் மற்றும் ஆபித் ஆகிய இருவர் சரணடைந்துள்ளனர். அதேபோல ஓசூர் நீதிமன்றத்தில் ஓசூரைச் சேர்ந்த முனியப்பா, சங்கர் என இருவர் சரணடைந்தனர். இதுவரை நீதிமன்றங்களில் 4 பேர் சரணடைந்துள்ளனர். இந்த கொலை சம்பவத்தில் மேலும் சில கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். முழுமையான விசாரணைக்கு பின்னரே இந்த கொலை வழக்கின் பின்னணி குறித்து தெரியவரும்.